வணக்கம், என் பேர் சரண்யா. ஆத்தூர் கனிஷ்கா ஆர்கானிக்ஸ்லேருந்து நாங்கள் வந்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அடி உரத்துலேருந்து அறுவடை வரைக்கும் இயற்கை உரங்கள்லாம் இருக்குது. நம்மக்கிட்ட மட்டும்தான் மீன் அமிலம் பவுட்ரு பேஸில் இருக்குது. அதாவது அடி உரத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுக்குற மாதிரி நம்ம வச்சுருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா தழைச்சத்து அதிகமாக இருக்குது. அதிலே பார்த்திங்கன்னா லிக்விடு இயற்கை யூரியான்னு சொல்கிற மீன் அமிலம். இப்போ வந்து வளர்ச்சிக்காக, செடியோட வளர்ச்சிக்காக இது வந்து செடிக்கு மட்டும் இல்லை, நம்ம தென்னை பாக்கு எல்லாத்துக்குமே நம்ம கொடுக்கலாம். பூச்சி விரட்டி, பூச்சி வர்றதுக்கு முன்னாடி நம்ம அடிக்கணும். பூச்சி வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம பார்த்திங்கன்னா வெட்டிச்சிலியம் லக்கானி கொடுக்கலாம். வைரஸ்க்கு பார்த்திங்கன்னா பஞ்சகாவியா. இப்போ வந்து நம்ம செடியில் வந்து புள்ளி புள்ளியாக இருக்குது, இலை கருகுது, அந்த மாதிரினா நம்ம வந்து பஞ்சகாவியா கொடுக்கலாம். இப்போ உங்கள் செடியில் வந்து பூவே பூக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கனிஷ்கா ஆர்கானிக்ஸில் வந்து ஷீவீடு வாங்கினீங்கன்னா அதை நம்ம வந்து கொடுக்கலாம். இது வந்து வேமு. இப்போ உங்கள் வேரில் வந்து நிறையா நூற்றுப்புழு எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த வேம் வந்து வேர் வழியாக கொடுக்குறப்போ அது எல்லாமே அடியோடு இறந்துரும். திரும்ப அடுத்த வர அதோட ஜென்ரேஷன் கூட இருக்காது. வேருக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா இந்த வேம் டேப் ரூட் தான். மேலும் இன்னும் எது உங்களுக்கு ஒரு விவரம் தெரியணும் அப்படின்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 7548814967 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.